உலகெங்கிலும் இருக்கும் Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. வருகின்ற sani peyarchi மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்கவிருக்கின்ற sani peyarchi பலன்களைத்தான் நாம் இப்பொழுது பார்க்கவிருக்கிறோம். sani peyarchi பலன்கள் என்ற உடனேயே ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு விதமான தாட்ஸ் என்ன அப்படின்னா, சனி நம் வாழ்வை கெடுத்து விடுவார், சனி நம்மளை கூட்டு வந்து நடு ரோட்ல விட்டுருவார், சனி வந்து வாழ்க்கையவே வந்து மாற்றி போடுவார், என்னென்னமோ நமக்கான கற்பனைகள், மிதமிஞ்சிய கற்பனைகள். சனி என்னமோ கெடுப்பதற்காகவே இருக்கின்ற கடவுளை போலவும், நம்ம வந்து ஆஹ் சனியினால பாதிக்கப்படுற சாதாரண பாமர மக்கள் மாதிரியும் நமக்கு ஒரு நினப்பு. அப்படிலாம் ஒன்றும் இல்லை. அடியோருக்கு அருளி அருளுபவன் அப்படின்னு பேர், இறைவன் பேர். இங்கு இறைவன் தான் எல்லாம். நீங்க நல்ல ஒரு குட் சோலாக, நல்ல ஆன்மாவாக, நல்ல மனிதராக இருக்கும் பொழுது சனி உங்களுக்கு ஒன்றுமே செய்ய மாட்டார். சனி ஒரு அசஸ்மெண்ட் காட். நீங்க ஏதேனும் தவறுகள் இழைக்கும் பட்சத்தில் சனி வந்து உங்களை தண்டிக்க வருகிறார், அவ்வளவுதான். சோ அப்போ இந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் எங்கிருந்து எங்க பெயர்ச்சி அடைகிறார்? கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். கும்பத்திலிருந்து மீனத்திற்கு செல்லும் சனி பகவான் குருவினுடைய வீட்டிற்கு செல்லுகிறார். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒண்ணு தெளிவா புரிஞ்சுக்கோங்க, ஜோதிட படித்தவர்களாகட்டும் அல்லது ஏனைய மற்றவர்களாகட்டும் எல்லோருக்கும் சொல்றது ஒண்ணுதான். சனி குருவினுடைய வீட்டிற்கு செல்வதால் அவருக்கு தோஷம் இல்லை. குருவினுடைய வீட்டுல என்னைக்குமே தோஷம் இல்லை. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, குருவினுடைய இப்ப செவ்வாய் தோஷம் இருக்குன்னு சொல்லுவாங்க. ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பதுலாம் இருந்தா செவ்வாய் தோஷம். அந்த செவ்வாய் குருவினுடைய வீட்டில் இருந்தாலும் அது தோஷம் என்றே கருதப்படுவதில்லை. அதை போலத்தான் சனியும். சனி குருவினுடைய வீட்டில் இருந்தால் அது தோஷமாக கருதப்படுவது இல்லை. சோ அவ்வகையிலே சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் அஷ்டம சனியாக வருகிறார். அஷ்டம சனி என்பதை அழகா ஒரு வார்த்தையில சொன்னாங்க, அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்து சனி. அது என்ன அகப்பட்டவன்? ஒரு பழமொழி சொல்லுவாங்க, நாப்பிளக்க பொய் பேசி நவநதியம் தேடி நலமொன்று அறியாத ஆரியரை கூடி பூப்பிளக்க வருகின்ற புற்றீசல் போல புலபுலவென கலகலவென புதல்வர்களை பெறுவீர், காப்பதற்கும் வழியெறியீர் கைவிடவும் மாட்டீர், கவர்பிறந்த முளத்துளை அதனுலே ஆப்பதனை அசைத்திட்ட குரங்கதனைப் போல அகப்பட்டீரே கிடந்துழல அகப்பட்டீரே. இந்த குரங்கு என்ன பண்ணுமா, அந்த ஒரு ஒரு ஆப்புன்னு சொல்லுவாங்க, அதை அதை அடிச்சு வச்சிருப்பாங்க அந்த மரத்துல. அதை எடுத்துட்டு விரல உள்ள விட்டு அது விரல் மாட்டிக்குமா. அதனாலதான் அகப்பட்டவனுக்குன்னு அந்த வார்த்தை வந்தது. அது பாட்டுக்கு சும்மா இருந்தது, இது ஆப்புக்கு விடுதலை கொடுக்குறேன்னு சொல்லி இது கையை போய் மாட்டிக்கிச்சு. இப்படி அஷ்டம சனி என்பது உங்களை தேவையில்லாத இன்னொருத்தன் பிரச்சனையில உங்களை மாட்ட வைக்கிறது தான் அஷ்டம சனியோட ஸ்பெஷல்.
ஒவ்வொரு சனிக்கும் ஒரு ஒரு ஸ்பெஷல் உண்டு. உங்களுக்கு இந்த சனி தர ஸ்பெஷல் என்னன்னா, யாரோ ஒருவருடைய ப்ராப்ளம், மத்தவா ப்ராப்ளத்தெல்லாம் என்னைக்கு உங்க ப்ராப்ளம் நீங்க பரமாத்மா மாதிரி நினைச்சுக்கிறீங்க. எல்லோருடைய ப்ராப்ளத்தையும் நான் சரி செய்கிறேன்னு நீங்க நினைச்சுக்கிட்டீங்கன்னா இருக்கிற நிம்மதியும் போயிடும். உலகத்துல நமக்கு தேவையில்லாத விஷயங்களை நம்ம தலையிடாம இருக்கிறதே நல்லது. அரசியல் இப்படி ஆச்சாமே அப்படி ஆச்சாமே, எனக்கு தேவையில்லாத எந்த விஷயத்தையும் நான் கேட்கவும் போறதில்லை, நான் பார்க்கவும் போறதில்லை, எனக்கு அது வேண்டவும் வேண்டாம். இந்த தெளிவு உங்கள்கிட்ட இருந்தாலே போறோம். நம்மை சுற்றி நடப்பவை நாம் தெரிந்து கொள்வதில் தவறில்லை. ஆனா அதையே ஒரு சீரியஸா பண்ணிட்டு இருக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம மனநிலையின் நிம்மதியை நாமே கெடுத்துக் கொள்கிறோம். யாருக்கோ என்னமோ நடக்குது, ஏதோ ஒரு நியூஸ், நம்ம பொழப்ப பார்ப்போம் என்பதுதான் இந்த அஷ்டம சனி நீங்க பண்ண வேண்டிய விஷயம். எட்டாம் இடத்து சனி என்னென்ன பலன்களை தருகிறார்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அஷ்டம சனி வந்தா உயிருக்கு ஆபத்துங்கிறதே ஒண்ணு நடக்காது. சிம்மராசிக்காரர்களுக்கு யாருக்காவது பிராணஹத்திங்கிற மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஒரு உயிருக்கு ஆபத்தான ஒரு நிலை இருந்தால் இந்த எட்டாம் இடத்து சனி அதை காப்பாற்றுவார். காரணம் என்னன்னா, எட்டுக்குடைய சனி வந்து எட்டுங்கிறது ஆயுள் பாவம். ஆயுள் பாவத்திலே சனி பகவான் இருக்கும் பொழுது ஆயுஷ விருத்தி பண்றார், ஆயுஷுக்கு எந்த கேடும் இல்லாமல் பாத்துக்கிறார், அசையா சொத்துக்களை பாத்துக்கிறார். அப்ப அஷ்டம சனி என்னமோ இப்படி பண்ணும் அப்படி பண்ணும் நீங்களே, அஷ்டம சனி வீண் வம்புகள், வாதங்கள், விதண்டாவாதங்கள்ல உங்களை இழுத்து விடும். இதெல்லாம் வந்து உங்களுக்கு தேவையற்ற விஷயங்களோ அதுலெல்லாம் உங்களை வந்து எடுத்து விடும். இவர் சொன்னார் சார், இவர் சொன்னாருன்னு தான் நான் செஞ்சேன், ஒரு க்ஷணத்துல உங்களை மாட்டி விட்டு போயிடும். நான் உங்களுக்கு அதுக்கு சம்பந்தமே இருக்காது. அப்ப தேவையில்லாத யாருக்காவது ரெக்கமெண்டேஷன் பண்றது, ஒரு கம்பெனி இருக்கு அப்படின்னா யாராவது ஒருத்தர் கூப்பிட்டு அவருக்கு நீங்க அவருக்கு பதவி வாங்கி தர்றது, அவர் பண்ற தவறுகளுக்கெல்லாம் உங்களுக்கு திட்டு விழும். காலம் ஃபுல்லா அவர் தப்பு பண்ற வரைக்கும் உங்களுக்கு நடந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி இந்த அஷ்டம சனி என்ன தருகிறது என்றால், வேற என்னெல்லாம் ஒரு கெடுதலான விஷயங்களோ அத்தனையும் உங்களுக்கு பிளஸ் பண்ணிட்டே இருக்கிறது அஷ்டம சனியோட வேலையே. சமூக வலைதளங்களில் நீங்கள் ஏதேனும் பதிவிடுறீங்க அப்படின்னா அதுல பிரச்சனைகள் உண்டா, அவதூறுகள், இந்த மான நஷ்ட வழக்கு அதெல்லாம் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரிலாம் உங்களுக்கு நடக்கும் இந்த அஷ்டம சனி நடக்கும் பொழுது. சோ எட்டுக்குரிய சனி எட்டிலிருந்து எட்டு ஒன்பது பத்தை பார்க்கிறார். முதல்ல உத்தியோகம், உத்தியோகத்துலதான் பிரச்சனைகளை உண்டாக்குறார். உத்தியோகத்துல நீங்க ஒண்ணு சொல்ல போக இன்னொருத்தர் ஒண்ணு சொல்ல போக அந்த ப்ராப்ளத்தை கிரியேட் பண்றதே இந்த அஷ்டம சனி தான். எட்டில் இருக்கக்கூடிய சனி ஏழாம் பார்வையாக இரண்டாம் இடத்தை பார்க்கிறார். அஷ்டம சனி பார்ப்பதால், அஷ்டம சனியாக அவர் இருப்பதால் மணி ஃப்ளோ என்பது ரொம்ப தடைபடும். மணி ஃப்ளோங்கிறது தடைபடுகிறது. அதே சனி பகவான் ஐந்தாம் வீட்டை பத்தாம் பார்வையாக ஐந்தாம் வீட்டை பார்ப்பதால் சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கேஸு, கோர்ட்டு, பஞ்சாயத்து போன்றவை ஏற்படுகிறது. வழக்கு. சோ அந்த வழக்குகள்ல வந்து தேவையற்ற வழக்குகள், உங்களுக்கு வர வேண்டிய சொத்து தான், உங்களுடைய சொத்து தான், ஆனா உங்களுக்கு அது கிடைக்காம என்ன ஆயிடுது, அந்த சொத்து வந்து உங்களுக்கு கை வேற ஒருத்தர் அபகரிக்க முயற்சி பண்றார், அல்லது வேற ஒருத்தர்கிட்ட அந்த சொத்து போக போறது அப்படிங்கிற நிலைமை ஏற்பட்டு அந்த சொத்தை காப்பாத்திக்கிறதுக்காக நீங்க போடுற ஸ்டே, நீங்க அந்த வக்கீலுக்கு நீங்க பண்ற செலவு, இதெல்லாம் உங்களுக்கு விரயம். ஐந்தாம் வீடு என்பது தெய்வானுகிரகம். அஷ்டமசனி பார்க்கும் பொழுது தெய்வத்தின் மேல உங்களுக்கு கோபம், தேவையில்லாத எதையாவது ஒண்ணு வேண்டிக்கிறீங்க, அது அதை செய்யாம போயிடுறீங்க, இதெல்லாம் நடக்கும். ஐந்தாம் இடம் என்பது என்ன அப்படின்னா புத்திரஸ்தானம். புத்திரஸ்தானத்தை சனி பார்க்கும் பொழுது குழந்தைகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், குழந்தைகள் வந்து ஒழுங்கா படிக்கிறது இல்ல, குழந்தையை ஒழுங்கா பராமரிக்கிறது இல்ல. புத்திர சந்தானம், உலகத்துல பெரிய சோகம் புத்திர சோகம் என்று சொல்லுகிறது வேதங்கள். அந்த புத்திர சோகத்தை உண்டு செய்கிறது இந்த சனி பகவான். நிறைய பேருக்கு அந்த ஐவிஎஃப் ஐயுஐ பண்றவங்களுக்கெல்லாம் அதற்கான சரியான நேரம் வாய்க்காமல் அதற்கு தடுமாறுறது, மாத்திரை எடுத்துட்டே இருக்கிறது, எந்நேரமும் ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறது போன்ற விஷயங்கள் எல்லாம் இந்த அஷ்டம சனி உண்டாக்குகிறது. அஷ்டம சனி வரும் பொழுது நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் பிராம் பிரீம் பிரௌம் சஹ மந்தாய ஸ்வாஹா, இந்த மந்திரத்தை சொல்லிட்டே இருக்கணும். காகத்வஜாய வித்மஹே கக்தஹஸ்தாய தீமஹே தன்னோ மந்த பிரச்சோதயாத், இதை சொல்லிட்டே இருக்கணும். சென்னையா இருந்தா அகத்தீஸ்வரர் கோயில் பக்கத்துல இருக்க பொழிச்சலூர்ல இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானை வழிபட்டுட்டே இருக்கணும். அல்லது திருநள்ளாறு போய் அங்க இருக்கிற சனீஸ்வர பகவானை வழிபடணும். குச்சனூர் போய் அங்க இருக்கிற சனீஸ்வர பகவானை வழிபடணும். நிறைய சனி இறை வழிபாடுகளை மேற்கொள்ள மேற்கொள்ள நிறைய மாலை போட்டுக்கணும். கருப்பு கலர் ஆடைகள் அணிய வேண்டும். எவ்வளவுக்கு எவ்வளவு பிரம்மச்சரியா இருக்க முடியுமோ அவ்வளவுக்கு எவ்வளவு பிரம்மச்சரியத்தை நீங்கள் கடைபிடிக்கணும். ஆச்சார சுத்தியோடு இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த அஷ்டம சனி ஒன்றும் செய்யாது. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.